ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ஒரு அதிசயம் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மரம் வந்து காற்றுல விழுந்துட்டுது. அதை வந்து நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். காஞ்சி போன மாதிரி இருந்தது. ஆனால் அதுலேருந்து உள் பக்கமாக வளர்ந்து வந்து ஒரு பூ வந்து வந்திருக்கு பாருங்கள். வாழைத்தார் மாதிரி அழகாக வந்திருக்கு. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அந்த சென்டர்லேருந்து வந்திருக்கு. அடியில் இருக்கிற மரம் எல்லாமே காஞ்ச மரம் மாதிரி இருக்குது. இதுலேருந்து வாழை மரம் வந்து கொலை தள்ளி இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குங்க. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இதை பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், மரம் வந்து கீழே விழுந்துடுச்சு. அதை வெட்டி எடுத்தாச்சு. ஆனால் அதிலேருந்து கொலை வந்து வெளியில் வந்திருக்கு. வாழைப்பூ கொலை சூப்பராக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.